மகா பெரியவா சரணம். மார்கழி மாதத்து நாயகனாம் கண்ணனின் அவதாரத்துல நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துருக்கோம். கண்ணன் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு நினைவில் வரக்கூடியவர் பெருமாள். பெருமாள் அப்படின்னு சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வர்றது திருப்பதி. திருப்பதின்னு சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வர்றது வெங்கடேச சுப்ரபாதம். அப்ப அந்த வெங்கடேச சுப்ரபாதம் அப்படின்னு சொன்னோடனே நமக்கு யாருடைய குரலுங்க ஞாபகத்துக்கு வரும்? எம்எஸ் அம்மாவோட குரல் தான். அந்த எம்எஸ் அம்மாவால இந்த ஒரு குரல் அப்படின்னா அவங்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய தனித்துவம் அந்த குரல், அந்த உச்சரிப்பு, அதில் ஆழ்ந்து லயிக்கக்கூடிய விதம் அவங்கள போல இன்னும் யாராலையும் பாட முடியலங்க வெங்கடேச சுப்ரபாதத்தை. எப்படி இது நடந்தது, எப்படி இது சாத்தியமானதுன்னு சொல்ற விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா மலைச்சு போயிடுவோம். PV Ananthasayanam Iyengar அப்படிங்கிறவர் வந்து அங்கே தேவஸ்தான பாடகராக இருக்காரு. அவர் தான் முதல்ல பாடணும்னு முடிவாகுது. ஆனால் எம்எஸ் அம்மா பாடினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பாட வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதற்கு நல்ல சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அப்போ என்ன பண்றார் அனந்தசயனம் ஐயங்கார், எம்எஸ் அம்மாவுக்கு பயிற்சி கொடுக்குறார். எது? சமஸ்கிருத பயிற்சி. ஒரு மாதம் 2 மாதம் கிடையாதுங்க, 6 மாதம். உச்சரிப்பில் சரியாக இருக்க வேண்டும், எந்த ஒரு பிழையும் இருக்கக்கூடாது, ஏற்றத்தாழ்வுகள் கரெக்டாக இருக்கணும், எங்கே ஏற்றணும் எங்கே இறக்கணும், எந்த இடத்துல பதத்தை பிரித்து சொல்லணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை விதிகளையும் சரியாக கற்றுக்கொண்டு எம்எஸ் அம்மா பயிற்சி செய்கிறாங்க. சரி, பயிற்சி செய்கிறாங்க அப்படின்னா ஒரு தடவை 2 தடவை கிடையாதுங்க. இந்த வெங்கடேச சுப்ரபாதத்தை எத்தனை முறை பாடி பயிற்சி செஞ்சுருப்பாங்கன்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா நம்முடைய கற்பனைக்கும் எட்டாத அளவு. ஆமாங்க, ஒரு 100 தடவை பாடி பார்த்துருக்காங்க. நம்ம ஒரு பேச்சுக்கு சொல்லுவோம், ஒரு 100 தடவையாச்சும் நம்ம இப்படி பண்ணணும், இப்படி பாடி பார்த்தா இப்போ 100 தடவை பாடி பார்த்தா நம்ம சொல்லிட்டு சும்மா பேச்சுக்கு சொல்லுவோம். ஆனால் அதை அப்படியே நடைமுறையில் செஞ்சு பார்த்துருக்காங்க. 100 தடவை இந்த வெங்கடேச சுப்ரபாதம் பாடுறதுங்கிறது வந்து ரொம்ப எளிது கிடையாதுங்க, ரொம்ப கடுமையான விஷயம். அப்படி இருக்கக்கூடிய அந்த கடினமான விஷயத்தை அவங்க பாடி பயிற்சி செஞ்சதுக்கு அப்புறம்தான் இதை பாடி பதிவு பண்ணியிருக்காங்க. அதனால தான் இன்னும் அந்த வெங்கடேச சுப்ரபாதம் கேட்ட உடனேயே அவங்களுடைய குரலில் வரக்கூடிய அந்த கம்பீரம் வேறு எதற்குமே கிடைக்காது. ஆக எந்த ஒரு விஷயத்தை நாம் செய்தாலும் இப்படித்தான் பயிற்சி செய்து அதில் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வழிகாட்டியாக அவர்களுடைய வாழ்க்கை நமக்கு இருக்கிறது. மகாபெரியவாச்சரணம்.